இப்போ பிளேபேக் சிங்கர்ஸுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகிறதுக்கு காரணம் வந்து கம்போசர்ஸா,
ஒரு படத்தில் நீங்கள் அஞ்சு பாட்டுக்குன்னா நாலு பாட்டு கூட நீங்கள் பாடுவாங்க. இதான் ஒரு சாங்கை ஒரு ஒர்த்தான ஒரு சிங்கருக்கு கொடுக்குறது தப்பு இல்லை. கொடுத்தா அது வந்து அந்த குடும்பமே வாழும்.
ப்ரொடியூசர்ஸ் காரணமா? ப்ரொடியூசர்ஸ் வந்து எதுக்கு சார் சிங்கர் போட்டால் இன்னும் கொஞ்சம் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும், அது மாதிரி எதுவும் கிடையாது.
காஸ்ட்டுலாம் கிடையாது. அனிருத்தை விட ஒரு பெரிய வேல்யூ வேணுமாங்கிறது தான் விஷயம்.
ஆ ஓகே, இவரே பாடினா இன்னும் நல்லாயிருக்கும்.
அனிருத்தே பெரிய வேல்யூ தாங்க. ஸோ நல்லா தான் இருக்கும், வைபாக இருக்குது. அக்செப்ட் ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. யார் வேணால் பாடலாங்கிற நிலைமை இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஈஸி. கம்போஸ் பண்ணும்போது ஏதோ ஒன்று பாடிடுறாங்க. அண்ட் அது ஒரு இக்யூ அண்ட் ஆட்டோ டியூன் இதெல்லாம் போட்டு அது வந்து சூப்பர் கரெக்டாக தெரியும் போது ப்ரொடியூசர்ஸுக்கு டேரக்டர்ஸ்க்கு இதே நல்லா இருக்குதுங்க அப்படின்னு போகிற காலமும் உண்டு.
ஆ
அண்ட் இதுக்கப்புறம் போகும்போது டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் இந்த போல் இன்ஃப்ளூயன்ஸில் நிறைய இந்த சிங்கர் நல்லா பாப்புலராக இருக்கிறாங்க, அவங்கள யூஸ் பண்ணலாம். ஸோ நிறையா ட்ரெண்டிங்காக இருக்கிறாங்க, இவங்களை யூஸ் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு வந்து தேடணும், ஒரு நல்ல சிங்கரை தேடணுங்கிறதுக்கு வாய்ப்பு அவங்களுக்கே இல்லை. இது காலம் மாற மாற ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு செட் ஆஃப் மக்களை வரவேற்று தானே ஆகணும். இது எவல்யூஷன், நம்ம ஸ்டாப் பண்ணவே முடியாது. அவங்க அடுத்த செட் ஆஃப் சிங்கர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி கம்போசர்ஸ் போகிறாங்க. கம்போசர்ஸுக்கும் அதே நிலைமை தான். அடுத்த செட் ஆஃப் கம்போசர்ஸ் நோக்கி சினிமா இண்டஸ்ட்ரி மூவ் ஆகும், டேரக்டர்ஸ் நோக்கி மூவ் ஆகும்.
ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் புது சிங்கரை அறிமுகப்படுத்துறதுங்கும் போது இந்த மாதிரி நிறைய ஸ்டேஜில் பாடினவங்க சிங்கர்ஸ் அவங்கள தான் நிறையா அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட இந்த கிமு கிபிக்கு மாதிரி சூப்பர் சிங்கருக்கு முன் சூப்பர் சிங்கருக்கு பின் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல. இப்போ ஒரு டெலிவிஷனில் அந்த சிங்கிங் ஷோலாம் வர்றதுக்கு முன்னாடி இப்படி தான் நடந்தது. ஒரு நல்லா ஸ்டேஜில் பாடி நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, எல்லா விதமான பாட்டும் பாடுறாங்க, நல்ல வேரியேஷன் இருக்குது வாய்ஸில்.
யா
ஸோ இவங்களுக்கு நம்ம ஒரு சாங் ஒன்று பண்ணலாம், ஈஸியாக இருக்கும், ரெக்கார்ட் பண்ண சொன்னால் அவங்க பிடிச்சிப்பாங்க இந்த பாட்டை. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து மைண்டில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த சிங்கிங் ஷோலாம் வந்ததுக்கப்புறம் வந்து அதில் வின் பண்ணுறவங்க, அதாவது என்னென்னா ஆடிஷன் அங்கே போயிடுச்சு, அதில் வந்து இவ்வளோ பேர் வராங்க, இவ்வளோ பாடுறாங்க, அதுலேருந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பாடின சிங்கர்ஸை வந்து ரெக்கக்னைஸே பண்ணாமல் போயிட்டாங்க. அதை பற்றி உங்களுக்கு என்ன கருத்து அதில்?
இது காலம் மாற மாற ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு செட் ஆஃப் மக்களை வரவேற்று தானே ஆகணும். இது எவல்யூஷன், நம்ம ஸ்டாப் பண்ணவே முடியாது. அவங்க அடுத்த செட் ஆஃப் சிங்கர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி கம்போசர்ஸ் போகிறாங்க. கம்போசர்ஸுக்கும் அதே நிலைமை தான். அடுத்த செட் ஆஃப் கம்போசர்ஸ் நோக்கி சினிமா இண்டஸ்ட்ரி மூவ் ஆகும், டேரக்டர்ஸ் நோக்கி மூவ் ஆகும். சிங்கிங் அப்படி தான்.
சரி, இங்கே ரெண்டு விதமான வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் பாடும்போது இல்லை வெர்சட்டாலிட்டி, நிறைய பாடல்கள் பாடி நிறைய கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் சங்கரின் சாதகர்கள் பாடும்போது இல்லை ரகுமான் சார் பாட்டு பாடியிருப்பீங்க, ராஜா சார் பாட்டு, தேவா சார் பாட்டுன்னு எல்லார் பாட்டுமே பாடியிருப்பீங்க. அதில் வந்து நீங்கள் கோரஸாகவும் பாடியிருக்கலாம், மெயின்லேயும் பாடியிருக்கலாம், டூயட்டும் பாடியிருக்கலாம், மூணு நாலு மேல் சிங்கர் சேர்ந்து பாடலாம். இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அஞ்சு வருஷம் அந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறதுக்கு ஒரு ஒரு காம்படிஷன், ஒரு சிங்கிங் காம்படிஷனில் மேக்ஸிமம் வந்து ஒரு அஞ்சு ரவுண்டு ஆறு ரவுண்டு இருக்கும். அந்த ஆறு ரவுண்டில் பாடக்கூடிய பாடல்கள் இருக்கும். அப்படி பார்த்துருந்து இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இங்கேருந்து நாங்கள் சிங்கர் செலக்ட் பண்ணால் அங்கேருந்து நிறைய பிளேபேக் சிங்கர்ஸ் வந்திருக்கணும். பட் சிங்கிங் காம்படிஷன் வந்த பிறகு வந்த பிளேபேக் சிங்கர்ஸ் கம்மி தான்.
ட்ரூ.
ஆனால் சிங்கிங் காம்படிஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டேஜில் பாடிட்டு இருந்தவங்க வந்தப்போ நிறையா இருந்தது. காரணம் என்னென்னா அவங்களுடைய வெர்சட்டாலிட்டியும் அவங்களுடைய டெப்த் ஆஃப் சிங்கிங்கு, எந்த அளவுக்கு ஹை பீச் எடுக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க எக்ஸ்பீரியன்ஸாக பாடுறாங்க. ஒரு பாட்டை நோட் கொடுத்தோன்னா டக்குன்னு எடுக்கிறது. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் பாடி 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 ஒரு ப்ராக்டிஸ் இருக்கும், ட்ரெயின்டாக இருக்கும்.
ட்ரெயின்டாக இருக்கும்.
அப்போது இது உங்களுக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆச்சா இந்த மாதிரி சிங்கிங் காம்படிஷன் வரும்போது?
இல்லை, இது வந்து எதனாலங்கிறதுக்கு கம்ப்யூட்டர் அட்வான்ஸ் டெக்னாலஜி இதெல்லாம் கூட ஒரு ரீசனாக இருக்குது. அப்போ வந்து அந்த அளவுக்கு ஷார்ப் டெக்னாலஜிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் பேசினாலே இது பாட்டாக்கிடலாம்.
ம்
ஸோ அதுவும் ஒரு காரணம் இருக்குது. இப்போ வந்து எல்லோரும் ப்ராப்பரான ஒரு ட்ரெயின்டு சிங்கரை நோக்கி தான் நம்ம மூவ் ஆகணுங்கிற தாட் கம்போசர்ஸ்க்கு இல்லை. எனி இன்ஃபேக்ட் ரொம்ப ஈஸி, நீங்கள் யார் வேணால் பாடலாங்கிற நிலமை இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஈஸி. கம்போஸ் பண்ணும்போது ஏதோ ஒன்று பாடிடுறாங்க. அண்ட் அது ஒரு இக்யூ அண்ட் ஆட்டோ டியூன் இதெல்லாம் போட்டு அது வந்து சூப்பர் கரெக்டாக தெரியும் போது ப்ரொடியூசர்ஸுக்கு டேரக்டர்ஸ்க்கு இதே நல்லா இருக்குதுங்க அப்படின்னு போகிற காலமும் வந்து.
ஆ
அண்ட் இதுக்கப்புறம் போகும்போது டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் இந்த போல் இன்ஃப்ளூயன்ஸில் நிறைய இந்த சிங்கர் நல்லா பாப்புலராக இருக்கிறாங்க, அவங்கள யூஸ் பண்ணலாம். ஸோ இது நிறையா ட்ரெண்டிங்காக இருக்கிறாங்க, இவங்களை யூஸ் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு வந்து தேடணும், ஒரு நல்ல சிங்கரை தேடணுங்கிறதுக்கு வாய்ப்பு அவங்களுக்கே இல்லை. அதுதான் நான் பார்க்குறேன், அப்படி தான் பார்க்குறேன். நம்ம உங்களுக்கு தெரிஞ்ச சிங்கரை நீங்கள் சொல்ல போகிறீங்க, இந்த பொண்ணுக்கு நல்லா பாடுவா, இந்த பையன் நல்லா பாடுவான் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. சார் நல்லா ஃபாலோ சார், நல்லா ட்ரெண்டிங் சார், ஹாப்பனிங்காக போயிட்டுருக்கு.
ஓ ட்ரெண்டிங்கில் இருக்க ஹாப்பினிங்.
ஆ அப்படி தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணுறாங்க. அப்போ சிங்கரை தேடினா இல்லைன்னா அந்த கம்போசர்ஸோ இல்லை டேரக்டர்ஸோ இல்லை ஹீரோஸோ யாரோ அவங்களே பாடிடுவாங்க. Technology plays a vital role அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ அந்த மிடில் ஆஃப் the junk பீரியடுன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா சோஷியல் மீடியா வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்ததில் வந்து ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் சிங்கர்ஸ் இருக்கிறாங்க. அந்த செட் ஆஃப் சிங்கர்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் கூட ட்ராவல் ஆனவங்க அப்படின்னு பிளேபேக் சிங்கரில் வந்து நான் ராகுல் நம்பியார் சொல்லுவேன். ராகுல் நம்பியார், அதுக்கப்புறம் ஹரிசரண், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு செட்டில் உங்கள் ஏஜில் அப்படியே அதே டைமில் ட்ராவல் ஆனது. பட் யாருக்குமே வந்து இந்த சோஷியல் மீடியா பாப்புலாரிட்டிங்கிறது இல்லை. அது ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்குது. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து பல பிளேபேக் சிங்கர்ஸ் வந்து ஃபீல்டில் தெரியாமல் போகிறதுக்கு காரணமா
இருக்கலாம். சோஷியல் மீடியா அண்ட் மீடியா வந்து இந்த மாதிரி சிங்கர்ஸுங்களோட ரவுண்டப் ஆகி டிவி எல்லாமே சேர்ந்து ப்ரொமோட் பண்ணும்போது ஆப்வியஸ்லி பிளேபேக் சிங்கர்ஸை நோக்கி யாருமே இல்லை, நம்பி யாருமே இல்லை. இப்போது we have singers, யாரோ ஒருத்தர் பாப்புலராக இருக்கவங்க வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க.
ம்
ஸோ அதுக்கு இந்த பிளேபேக் சிங்கர் தான் வரணும்னு ஃபாலோ ஃபோக்கஸ்டாக இல்லை. பட் அதையும் தாண்டி சில இடங்களில் we need certain playback சிங்கர்ஸ்னு போகிறாங்க. டிபெண்ட் ஐ மீன் ரொம்ப ஆசையோடு கூப்பிட்றாங்க. லைக் என்னை கூப்பிட்ற மக்கள் நிறைய பேர் ரிப்பீட்டடில் கூப்பிட்றது காரணமே வந்து அந்த quality and we are happy with this kind of சிங்கர்ஸுங்கிறது தான். அது தெரியல, எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. காலம் மாறிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். நம்ம அதுக்கேற்ற மாதிரி பெண்ட் ஆகிக்கணும்.
பட் நீங்கள் இப்போ எத்தனை பிளேபேக் பாடல்கள் பாடிருக்கீங்க?
நான் க்ளோஸ் டு டூ ஹண்ட்ரட் கிட்ட இருக்கும்.
இரநூறு பாட்டுக்கிட்ட பாடி வச்சு.
யா,
ஸோ அதில் ஹிட்டான பாடல்கள்னால்
ஹிட்டான பாட்டுனா ஒரு பதினஞ்சு இருபது சாங் சொல்லலாம்.
சூப்பர் டூப்பர் ஹிட்டில் இருக்கும்.
ம் என்ன சாங் கலக்க போது ஆம்பளைக்கு பொம்பளைக்கும் அவசரம், பாசு பாசு பாசு, கனவிலே கனவிலே நேபாளி, அது தீய தீயரா தீய இரு தீய மா மாற்றான், நேர்கொண்ட பார்வை.
ஓகே, என்னென்ன பாடல் இப்போ கலக்க போகிறது யார் தெரியும், வேறு என்னென்ன பாடல்கள்? ஆ ஆ ஆ ஆ
ஸோ இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்கு.
ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லா மியூசிக் டேரக்டரையும் பாட்டிங்களா?
அவனை பற்றி நான் பாட போகிறேன். ம்
யார்கிட்ட இப்போ இது வரைக்கும் பாடணும்னு ஆசைப்பட்டது?
ரஹ்மான்.
ஆ,
அப்புறம் இப்போ இந்த ஜென்ரேஷனில் அனிருத், வித்யாசாகர் வித்யாசாகர் சார்னு பாடல.
ரஹ்மான் சார்ட்ட இன்னும் பாடல. வித்யாசாகர் சார், ரஹ்மான் சார், அனிருத்துக்கு பாடல. ஓகே, ஸோ ஆனால் இப்போ வந்து அனிருத் மேலே வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பிளேபேக் சிங்கர்ஸே வர்றதில்ல, அவரே பாடிடுறாரு நிறைய பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் சொல்லிக்கிறாங்க ஆக்சுவலாக.
அதுவும் நான் சொல்கிறேன்ல, அது ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு அனிருத்தே பாடணும்னு ஆசைப்பட்டு எல்லா பாட்டையும் பிடிச்சிக்கிற மாதிரிலாம் I don't think so. நம்ம கம்போஸ் பண்ணும்போது பாடுவாங்க தெரியுமா, எப்பவுமே ஒரு ட்ராக்கு ஒரு பேசிக் வேர்ஷன் ஒன்று வேணும். இப்போ நான் ஒரு ட்ராக் ப்ளே பண்ணி காட்டினேன், நான் ரஃபாக பாடியிருக்கேன். இன்னும் ரெண்டு வாட்டி கேட்டேன்னா உங்களுக்கு அதே நல்லா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க நீங்கள். அந்த மாதிரி தான் ஒரு செட்டப் இருக்குது. மக்கள் வந்து அதே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து இன்னொன்று ட்ரை பண்ணி பார்ப்போம் ஒரு தாட்டு கூட இல்லை. We happy with this அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் எல்லாம் ஓகே இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
இல்லை, ஆக்சுவலாக ஆனால் ஒரு விஷயம் வந்து நான் ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் ஒரு இடத்துல கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பாபா படத்தில் வந்து சக்தி கொடு அப்படிங்கிற சாங்க்கு வந்து ஜெயஸ்தாஸ் சார் பாட வேண்டியது, பட் ட்ராக்காக பாடினது வந்து கார்த்திக்கு.
ம்
ஸோ கார்த்திக் பாடும்போது அதுவே நல்லா இருக்குது, அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க அப்படின்னு.
ம்
பட் அதுதான் வந்து ஒரு பெரிய லைஃப். அதுக்கப்புறம் வந்து கார்த்திக்கோட பாதையே வேறு, அவர் நிறைய பாடல் அப்படின்னு
ம் யா ம் கலக்க போவது யார் எனக்கு அப்படி தானே. நான் ட்ராக் தான் பாடினேன்.
ட்ராக்காக பாடினது. ஆ, ஸோ அப்போ ட்ராக் பாடுறதுங்கிறதே இப்போது அதுவே ஓகேங்கிறதுனால அப்படியே விட்டுறாங்கிறீங்க, அதனால தான் பண்ணுறதில்ல.
ட்ராக் யார் பாடுறாங்கிறது முக்கியம் இல்லையா?
ஆ
கம்போசரே பாடும்போது இப்போ ட்ராக் யாரோ ஒரு பையன் எக்ஸ் பாடுறாங்கன்னு சொன்னால் ஓகே சார் சூப்பராக இருக்குது சார், இப்போ யார் சார் பாட போகிறாங்க அப்படி தான் அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி வரும். இதே நீங்கள் தான் கம்போசர்னா ட்ராக்கு நல்லா இருக்கு சார், சூப்பராக சார், இப்படியே போயிடலாம் சார் தான் சொல்லுவாங்க.
ஆ ஸோ இது வந்து ப்ரொடியூசர்ஸ் காரணமாக?
ஏன்னா நீங்கள் பேசுறது
ப்ரொடியூசர்ஸ் வந்து எதுக்கு சார் சிங்கர் போட்டால் இன்னும் கொஞ்சம் காஸ்ட்டு எக்ஸ்ட்ரா வரும், அது மாதிரி எதுவும் கிடையாது.
காஸ்ட்டுலாம் கிடையாது. அனிருத்தை விட ஒரு பெரிய வேல்யூ வேணுமாங்கிறது தான் விஷயம்.
ஆ ஓகே, இவரே பாடினா இன்னும் நல்லாயிருக்கும்.
அனிருத்தே பெரிய வேல்யூ தாங்க. ஸோ நல்லா தான் இருக்கும், வைபாக இருக்குது. அக்செப்ட் ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
எனக்கு அந்த கரகாட்டக்காரன் படத்தில் வந்து ஒரு சீன் வரும், அதான் அண்ணே டைட்டில் சாங்கு நீங்கள் பாடி கொடுக்கணும் அப்படின்வாங்க. டைட்டில் சாங் தானே பாடிடுவோன்னு வர்ற ராஜா சார். ஆக்சுவலாக டைட்டில் சாங் பாடலாம், அண்ணே அந்த டைட்டிலில் உள்ள படத்தில் எல்லா பாட்டுமே நீங்கள் தானே பாடணும் அப்படிங்கிறது தான் யோசிக்க வேண்டியதாக இருக்கும்ல.
ஆ சீதா
ஏன்னா அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு பாட்டுக்கு வேல்யூ நீங்கள் சொல்கிறது கம்போசரே பாடுறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய வேல்யூ இருக்குது அப்படிங்கிறது ஓகே. பட் எல்லா பாட்டுமே வந்து இப்போ ராஜா சாரே வந்து நீங்கள் ஒரு சில பாடல்லாம் எடுத்த பொட்டு வைத்த வட்ட நிலா பாட்டு எடுக்கும்போது அதில் ராஜா சார் வருஷன் ஒன்று இருக்குது, பொட்டு வைத்த வட்ட நிலாவில் கேட்கறது நல்லா தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பட் ஆனால் அவரே என்ன பண்ணியிருப்பாருன்னா படத்தில் வந்து ஜேசுதாஸ் பண்ணதாக இருக்கும், அது ஒரு கேசட்டில் ஒரு பகுதியாக இருக்கும், அதுக்கு அது அது மாதிரி வேணா இருக்கலாம். பட் இப்போ பிளேபேக் சிங்கர்ஸுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகிறதுக்கு காரணம் வந்து கம்போசர்ஸா? அதாவது இந்த மாதிரி கம்போசர்ஸ் வந்து ட்ராக் பாடிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னதுனால அவங்க அவங்க இன்சிஸ்ட் பண்ணலாம்ல, இல்லை இந்த பாட்டை அவங்க பாடலாம்.
அவங்க பண்ணலாம்.
ஆ
நானும் அதான் சொல்ல வரேன், அவங்க இன்சிஸ்ட் பண்ணலாம். மேபி ஒரு படத்தில் நீங்கள் அஞ்சு பாட்டுக்குன்னா நாலு பாட்டு கூட நீங்கள் பாடுவீங்க. நான் இதாவது ஒரு சாங்கை ஒரு ஒர்த்தான ஒரு சிங்கருக்கு கொடுக்குறது தப்பு இல்லை. கொடுத்தா அது வந்து அந்த குடும்பமே வாழும். அதான் ஒரு கருத்து.
ஓகே. ஸோ ஆனால் இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்ததில் நான் கூலி எடுத்து கம்பேர் பண்ணால் கூட இல்லை, கூலியில் வந்து அந்த ஃபஸ்ட்டு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த சிக்கிடி சிக்கிடி சிக்கு வந்து அஹ், எனக்கு திடீர்னு வந்து அந்த வாய்ஸ் அந்த ஆக்டருக்கு சூட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
ம். தலைவருக்கு. ம்.
தலைவருக்கு சூட் ஆகலை. நம்ம தலைவர் பார்க்கும்போது என்னென்னா ஒரு எப்பவுமே அந்த எஸ்பிபி சார் பாடினது, ஏன்னா இன்னும் ஞாபகம் இருக்குது, பாபாவில் வந்து ஓப்பனிங்கில் இவர் சங்கர் மகாதேவன் பாடியிருந்தார் இந்த டிப்பு டிப்பு டிப்புங்கிற பாட்டு. அந்த பாட்டு வந்து டக்குன்னு எல்லாத்துக்கும் சிங்கே ஆக மாட்டேன்ருச்சு.
ஆமாம்.
முத்துலேயே வந்து குல்வாலிலே பாடும்போது என்ன இவரோட வாய்ஸா இது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இது ஒருவேளை சரத்பாபுக்கு இருக்குமா அந்த பாட்டுலாம் யோசிச்சாங்க வச்சாங்களேன். படம் வரும்போது தான் தெரிஞ்சது சூப்பர் ஸ்டாருக்கு பாடின தலைவா உங்களுக்கா அப்படின்னு. அப்போ என்னன்னா அஹ், இப்போ வரக்கூடிய பாடல்ல ஏன் கம்போசர் அதை பார்க்கறதுல எந்த ஆக்டர் நடிக்கிறாங்க, அந்த ஆக்டருக்கு தகுந்த மாதிரி ஒரு வாய்ஸ், ஒரு நல்ல பேஸ் டோன் இருக்கணும், ஒரு கணின்னு இருக்கணும் அப்படின்லாம் அவங்க எதுவும் ஃபீல் பண்ணுறதே இல்லையா? அப்போ இப்போ நீங்கள் கம்போசராக இருந்தால் அதை யோசிப்பீங்கல்ல,
யார் ஆமாம், யார் பாடினா நல்லா இருக்கும்னு யோசிப்பேன் நான் டெஃபினட்டாக.
ஆ இவ இந்த ஆர்டிஸ்ட்டுக்கு இவங்க பாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும்.
ம் ஒரு ஐடியா இருக்குது. ஆமாம், இருக்கும், கட்டாயமாக இருக்கும்.
ஓகே
பட் இது வந்து அதுவும் யங் டீம் இல்லையா? நீங்கள் டேரக்டர்லேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக யங் டீம். இப்போது கம்போசர் வந்து ஒரு பாட்டு ஒன்று போட்டு காட்டாரு, இது நல்லா இருக்கு ப்ரோ, அப்படியே போயிடலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக வேலையை பார்க்கணுங்க போயிட்டே இருப்பாங்களேன்னு தான் நான் அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்குறேன்.
ஓகே.
இது இப்படி தான் நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பர்பஸாக வந்து இந்த எல்லா பாட்டும் நான் தான் பாடுவேன் அப்படின்னு பிடிவாதமாக இருந்திருப்பாங்களோன்னு எனக்கு தோணலை. இது அப்படி தான் நடந்திருக்கும். ட்ராக் பாடுறாங்க, பாடிருப்பாங்க.
சி மைட் பி அந்த ஸ்டைல் ஆஃப் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு கூட டவுட்டாக நான் கேட்குறேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து வேர்ல்டில் வந்து மியூசிக் கான்சர்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
இந்த கான்சர்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போது அமெரிக்காவில் வந்து டெய்லர் ஸ்விஃப்ட் அப்படிங்கிறவங்க பயங்கர ஃபேமஸ். அவங்களே கம்போஸ் பண்ணால் அவங்களே பாடுறாங்க, அவங்க வந்து அந்த கான்சர்ட்டில் வந்து பங்கேற்கிறாங்க அப்படிங்கிறது.
ம்.
மைக்கேல் ஜாக்சன் அப்படி தான் இருந்தார். அப்போ மைக்கேல் ஜாக்சன் கம்போஸ் பண்ணி இன்னொருத்தர் பாடல இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி இருந்தப்போ வந்து என்னென்னா இப்போ இவங்கெல்லாம் கான்சர்ட் பண்ணுற ஸ்டைலுக்கு வந்தப்போ இவங்களே பாடணும், நம்மளே பாடினா நம்மளே கான்சர்ட்டுக்கு நம்ம போகலாம். It will be one man show live concert.
ah okay. Two in another way another way அது கூட ஒரு
அவர் பெரிய மார்க்கெட்டிங்காக நான் அவங்களுடைய ஷோவோட
அவங்களுக்கு நம்பர்ஸ் அதிகமாக இருக்குது பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு.
ம்
ஸோ அது ஃபார்ச்சுனேட்லி அப்படியே அமைஞ்சிருக்கு.
so they are not only the composers, they also the singers, performer and singers.
They also performer and
Okay fine, அந்த மாதிரி போயிடுறாங்க. ஸோ அந்த கான்சர்ட் இதில். ஸோ அப்போது இப்போது வரக்கூடிய அந்த சிங்கர்ஸ் இப்போ நம்ம சூப்பர் சிங்கரில் வராங்க, இதில் இப்போ ஜீ தமிழில் சரிகமபால வராங்க, இப்போ நிறைய சிங்கர்ஸ் வராங்க.
numbers.
இதில் ஒரு சில சிங்கர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெயின்டு சிங்கர்ஸ், சில பேர் நல்லா அதில் ப்ளேபேக்லாம் பாடிட்டு இருக்காங்க.
ம். யா.
இப்போ நம்ம சத்யபிரகாஷ், திவாகர் இவங்கெல்லாம் வந்து ப்ளேபேக்கும் பாடுறாங்க.
ம். ம்.
அவங்கெல்லாம் வந்து இப்போது நிறையா வந்து இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ் அப்படின்னு ஒன்று பண்ணுறாங்க. இண்டிபெண்ட் மியூசிக் இப்போ வேர்ல்டில் வந்து music is known as original.
ம்.
ஏ
Music is always original அப்படிங்கிறாங்க. அஹ் ஒரு கான்டென்ட் கிரியேட் பண்ணும்போது மியூசிக் ஒருத்தர் கிரியேட் பண்ணுங்க, that is original content அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன் இந்த மாதிரி பிளேபேக் சிங்கர்ஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு ஐடியா வரல, இல்லை வந்ததா, இல்லை என்ன சூழ்நிலையில அது வந்து மாறுபட்டுச்சு?
நான் வந்து கொஞ்ச நாள் இந்த சினிமா நம்பி உட்காந்துருந்தேன். சினிமாவில் மியூசிக் பண்ணணும் அப்படின்னு விழித்திரு படம் பண்ணோம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு படத்துக்கு கமிட் பண்ணி அது சாங்ஸ்லாம் பண்ணி ஆ விழித்திரு என்னோட படம் மீரா கதிரவன் டைரக்ஷனில் நான் பண்ணது.
சினிமாவில் மியூசிக் பண்ணியிருக்கீங்களா ப்ரோ? விழித்திரு வந்து உங்களோட மியூசிக். ஓகே. ஆ ஆ
அது அவர் தான் ப்ரொடியூசரும் கூட. ஸோ அது மாதிரி ஏழு சாங்ஸ், ஏழு சாங்ஸும் ஏழு கம்போசர்ஸ் பாடினாங்க.
ஆ
ஸோ ஏன்னா எனக்கு வந்து நான் சின்ன வயசில் கச்சேரி பண்ணும்போது, சொந்த கச்சேரி பண்ணும்போது அதுக்கு முன்னாடி மில்கி ராஜா ஆர்கெஸ்ட்ரா இருக்குது, அதில் தான் பாடிட்டு இருந்தேன். ஸோ அந்த பேண்ட் லீடரை கொண்டு வந்து எனக்கு thank பண்ணணும் ஸ்டார்ட் ஷோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அந்த ஒரு மைண்ட் செட் உள்ள ஆள்.
ம்
ஸோ நான் ஃபஸ்ட்டு படம் மியூசிக் பண்ணும்போது நான் யாராருக்கெல்லாம் ஒர்க் பண்ணணும், அவங்க எனக்கு ஒரு பாட்டு பாட நல்லாயிருக்குங்கிறது என்னோடய தாட்.
ஓகே.
அப்படி தான் எல்லாருமே அதில் ஒரு ரெண்டு லைன் ரெண்டு லைன் மூணு லைன் பாடினா கூட it's enough, அவங்க பேர் இருந்தால் போதும் எனக்கு அப்படின்னு நினச்சி ஏழு சாங்ஸுமே ஏழு கம்போசர்ஸ் பண்ணாங்க.
ம்
சந்தோஷ் நாராயணன், விஜய் ஆண்டனி, ஜிவி பிரகாஷ், அப்புறம் டிஆர் சார் ஒரு பாட்டு எழுதி அவரே பாடினார், பெர்ஃபார்மும் பண்ணார் படத்தில். அண்டு தமன், சி சத்யா இவங்க எல்லாருமே பாடினாங்க. ஸோ அடுத்து அடுத்து ஒரு தெலுங்கு படம் ஒன்று பண்ணேன், ரிச்சி காடிப்பள்ளின்னு. ஸோ என் ஃபோக்கஸ் சினிமாவில் மியூசிக் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சரி இறங்குவோம். சினிமாவில் பண்ண ஆரம்பித்து அது ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் போயிடுச்சு. கொஞ்சம் டைம் ப்ராஜெக்ட் இழுத்துருச்சு. ஆனால் அந்த கேப்பில் வந்து பாடுறதுக்கும் நிறைய பேர் கூப்பிடல. ஸோ மியூசிக் பண்ணிட்டுருக்காரு ஸோ அப்படின்னு அது ஒரு விஷயம் நம்ம இண்டஸ்ட்ரியிலே இருக்குது.
அது ஒரு இது இருக்குல்ல, அவங்க நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டு அந்த முதல் படிக்கு கூப்பிடவே மாட்டாங்க,
ஆமாம், கூட மாட்டுறாங்க. சரி வரமாட்டார் பாரு அப்படின்னு சொல்லி பேச்சு அடிப்படுது, டிசைட் அவங்களே பண்ணுறாங்களாம்.
அவங்களே டிஸ்டர்ப் அவங்களே டிசைட் பண்ணிடுவாங்க.
ஸோ அது நடந்துச்சு. நானும் பார்த்து சரி ஃபோக்கஸ்டாக படத்தில் இறங்கிடுவோம் அப்படின்னு பார்த்தா அதுவும் சரியாகலை, இதுவும் இல்லாமல் நடுவில் நான் தனியாக விட்டப்பட்டேன் விடப்பட்டேன் ஆக்சுவலி.
ஓகே.
சரி நம்ம இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணலான்னு பார்த்தா இப்போ நான் எது பண்ணாலும் வேஸ்ட்டாக தான் போகும்னு மட்டும் என் மைண்ட் செட் தெரிஞ்சிச்சு.
ஏன்?
ஏன்னா ப்ராப்பராக பண்ணணும், ப்ராப்பரான பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகணும். நான் பண்ணனா ஏதாச்சும் ஒரு யூடியூப்பில் நான் போட்டேன்னா ஒரு ஆயிரம் பேர் பார்க்கறது பெரிய விஷயமா தெரியும். எவ்வளோ நல்ல ப்ராடக்டாக இருந்தாலும் சரி. நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு சாங்ஸ் பண்ணியிருக்கேன், அது வந்து யாருக்குமே தெரியலை. நான் நல்லூர் முருகனுக்கு ஒரு கா சாங் பண்ண சக்தி எஃப்எம் மூலிய மூலிமா ஸ்ரீலங்கா சக்தி எஃப்எம்க்கு அவங்களோட எல்லா ஜிங்கிள்ஸுமே நான் கம்போஸ் பண்ணது தான். நீங்கள் போனீங்கனாலே கேட்பீங்க அதை. அண்ட் இண்டிவிஜுவலாக அவங்களோட எல்லா கோயிலுக்குமே நான் பண்ணேன். டிஎம்எஸ் ஐயாவோட கடைசி பாட்டு நான் கம்போஸ் பண்ணது. டிஎம்எஸ் சுசீலாம்மா, எஸ்பிபி சார், மனோ சார், வாணி ஜெயராமம்மா, எல்லா சிரம்மா, அவங்க எல்லாருமே கம்போஸ் பண்ணி அவங்க எல்லாருக்குமே நான் பாட்டு கம்போஸ் பண்ணிருக்கிறேன். யாருக்குமே தெரியாது. இதே நான் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷான ஆளாக இருந்தால் நான் எது பண்ணாலும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போது வேறு ஏதாச்சும் நான் இண்டிபெண்ட்டாக பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் நேம் வரணும், ஏதாச்சும் ஒரு ஃபேம் வரணும், அப்புறம் பண்ணலான்னு நிறைய விஷயத்தை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன்.